குடும்பத்தில் ஏற்படுகின்ற இழப்புக்கு, வனவிலங்கு தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புக்கு ஈடாக 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். அதுவல்லாது இறந்து போனவருடைய குடும்பத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ஓய்வூதியத்தை போல ஒரு 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் அதை கேட்டிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கிறோம். அரசாங்கத்தினுடைய நிலையும் அரசியல் கட்சியினுடையும் எங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தியிருக்கு. சம்பந்தமில்லாத செத்து போனவங்களுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குறாங்க. ஆனால் விவசாயத்தில் செத்து போன எங்களுடைய குடும்ப பெண்களுடைய இறப்புக்கு 10 லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரொம்ப யோசனை பண்ணுது. இந்த அரசாங்கத்தை மட்டும் நாங்கள் சொல்ல, அத்தனை கட்சியிலும் கேட்கறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்களா, எங்களுக்காக ஏன் மற்ற கட்சியெல்லாம் குரல் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வைக்கிறோம். இதுக்கு இந்த பாக்கி 5 லட்சத்தை அவங்க உடனடியாக கொடுத்துடணும். அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும். வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில் எல்லா கட்சியுமே வந்து விவசாய பணிகளில் ஒருவர் இறந்து போனால் அவர்களுக்கான இழப்பீட்டை ஓய்வு.